இது உயர்ந்ததா அது உயர்ந்ததா என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றுக்கொன்று காந்த சக்தி இருப்பதை போல் இருக்கும். அந்த இருந்தாலும் மாநில சட்டமன்றம் தனித்தன்மை வாய்ந்தது. இந்த மன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் அது சட்டம். அந்த சட்டத்தை சரியில்லை கையெழுத்து போடுகிறவர் கவர்னர். அந்த கவர்னர் என்ன செய்கிறார்? அந்த கையெழுத்து போட மாட்டேன் என்று அனுப்புகிறார். ஆனால் மறுபடியும் அதே சட்டத்தை நிறைவேற்றினால் கவர்னர் சொன்ன அறிவுரை ஏற்றும் ஏற்காமலும் அது நம்முடைய இஷ்டம், நிறைவேற்றினால் அதை அவங்க அப்புறான கையெழுத்து போட்டாக வேண்டும் கவர்னர். ஆனால் அப்படி ஒரு முரண்பாடு வங்கத்தில் இருந்தது, அப்படி ஒரு முரண்பாடு கேரளாவில் இருந்தது, அப்படி ஒரு முரண்பாடு பல இடங்களிலே இருந்தது. ஆனால் ஏன் பஞ்சாபிலே கூட இருந்தது. அந்த முரண்பாடு இங்கே நமக்கு வந்தது. இங்கே ரவி அவர்கள் வந்தார்கள். ஆனால் எல்லோரிடத்திலும் கவர்னர் செல்லுபடியானார்கள். ஆனால் தளபதி இடத்திலே செல்லுபடியாகவில்லை. என்ன செய்கிறீர்களோ செய்யுங்கள், ஆனால் என் சட்டமன்றம் உயர்ந்தது. நான் இருப்பேன், நாளைக்கு வேறொருவர் 100 ரூபாய் வரலாம். ஆனால் அந்த மன்றத்துடைய மாண்பு பெரியது, எங்கள் அதிகாரம் பெரியது. இந்த சட்டமன்றத்துக்குள்ளே கேள்வி கேட்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இங்கே என்ன பேசினாலும் நம்ம மீது கேஸ் போட முடியாது. ஆனால் ரோட்டில் பேசினா கேஸ் போட முடியும். அதுதான் சட்டமன்றம். அதற்கு பிறகு அந்த முடியே முடியாது என்று சொன்னார். முதல் முதலாக இந்திய அரசியல் சட்டத்தில் கவர்னர் சட்டமன்றம் நிறைவேற்றிய அந்த தீர்மானம் கையெழுத்து போடவா இல்லை வேண்டாமா என்று உச்ச நீதிமன்றத்திலே நாடிய முதல் அமைச்சர் இந்தியாவிலேயே தளபதி ஒருவர் தான். பிறகு கான்ஸ்டியூஷனில் கொண்டு வந்து இனி கவர்னர் வந்தால் தேக்கி வைக்கக்கூடாது, அதை அனுப்ப வேண்டும். ஒரு கால் சட்டம் உனக்கு சில கரெக்ஷன் கொடுத்தால் அதை மறுபடியும் நிறைவேற்றினால் கூட கையெழுத்து போட வேண்டும், கண்ணை மூடி கையெழுத்து போட வேண்டும் என்று இந்த தலையில குட்டி எல்லா கவர்னருக்கும் உச்ச நீதிமன்றம் அறிவித்தது.